பன்னெண்டு ராசிக்கு உண்டான பரிகாரங்களை நம்ம என்ன சொல்ல போறோம். இப்ப சொல்றது உங்க வீட்டுல வச்சுட்டாலே உங்களுக்குன்னு ஒரு தடைகள் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த தடைகள் எல்லாம் நீங்கிரும். சரிங்களா? அதுக்கு என்ன பண்றது, செல்வ வளம் கிடைக்கிறதுக்கு உண்டானது உங்களுக்கு வர்ற வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதுக்குத்தான் இந்த பரிகாரங்கள். சரிங்களா? அதாவது மேச ராசிக்காரங்க, சரிங்களா, வீட்டு முன்னாடி கண்டிப்பா உங்க முன்ன வீட்டு முன்னாடி இருக்கும். யார் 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 வீட்டு முன்னாடி இருக்குன்னு சொல்லுங்க. அப்படி இல்லாதவங்க வச்சுக்கோங்க. சரிங்களா? வீட்டு முன்னாடி செம்மண் கொஞ்சனாவது வைக்கணும், இல்ல செங்கல்னாவது வைக்கணும். சரிங்களா? மேச ராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து மேஷ லக்னம், லக்னமா இருக்கலாம் ராசியா இருக்கலாம். ஓகேங்களா? ராசிக்கு எத்தனை பர்சன்டேஜ்? ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ், லக்னத்துக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பலன். சரிங்களா? அதாவது மேச லக்னக்காரங்க வந்து இபி பில்ல, ஓகேங்களா, இபி பில்ல பெனால்ட்டியோட கட்டணும். அப்போ உங்களுக்கு வந்து என்ன கிடைக்கும்? செல்வ வளம் கிடைக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம தலை முடியில ஒரு முடியை நம்ம வந்து எடுத்து அதை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நெருப்புல வச்சு கருக்கிடுவோம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வர்ற பிரச்சனைகள் இல்லை தடைகள் இல்லை பிளாக்குகள் அதெல்லாம் நீங்கிரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து ரிஷபம். ரிஷபத்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா கோ பூஜை, கோமாதா பூஜை பண்றது சிறப்பு. மாடு பராமரிப்பு பண்றாங்க இல்லைங்களா, மாடு வச்சிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஏதாவது நீங்க வந்து மாடு சாப்பிடக்கூடிய உணவுகள், இப்ப தவிடு, புண்ணாக்கு, புல்லு, அதை ஏதாவது நீங்க வாங்கி தர்றது சிறப்பு உங்களுக்கு. அதே மாதிரி ரிஷபம் இருக்குதுனாலே வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துல ஏடிஎம் இல்ல பெண்கள் வைக்கக்கூடிய ஃபேன்சி இதெல்லாம் இருக்கும். அந்த இடத்துக்கும் நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செல்வ வளம் நிச்சயமா உண்டு. சரிங்களா? அடுத்தது மிதுனம். பச்சை பயிரை டெய்லி உடைச்சு போட்டுருங்க. எங்க போடுங்க? ஏதாவது பறவைகளுக்கு போட்டுருங்க. சரிங்களா? அதே மாதிரி புதன்கிழமை அன்னைக்கு ஆஹ் ரெண்டு வெண்டைக்காயை எடுத்து, வெண்டைக்காயை புதன்கிழமை அன்னைக்கு ரெண்டு எடுத்து வெட்டி டஸ்ட்பின்ல போட்டுருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி படிக்க படிக்கிற குழந்தைகளுக்கு வெண்டைக்காயை வெட்டி அதோட ரெண்டு பகுதியிலுமே நம்ம என்ன பண்ணலாம்னா தேனை தடவி தேனை தடவி ஆஹ் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். சரிங்களா? குழந்தைகளுக்கு கொடுத்தாலும் அது வந்து என்னவாங்க, படிக்க ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பறவைகளுக்கு இந்த மிதுன லக்னத்துக்காரங்க என்ன பண்ணணும், பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கணும். சரிங்களா? தண்ணீர் பிளஸ் ஏதாவது தானியங்கள், சிறு தானியங்கள் ஏதாவது பறவைகளுக்கு கொடுக்கலாம். இப்ப வந்து மிதுனம் வந்து மிதுன லக்னம் ராசிக்காரங்களுக்கு தடைகள் கண்டிப்பாக நீங்குங்க. அடுத்தது அடுத்தது கடகம். கடகத்துக்கு பார்க்கலாங்க. வீட்டுக்கு முன்னாடி ஓடுற தண்ணியிலிருந்து, சரிங்களா, ஆத்துல இருந்து மண்ணை எடுத்துட்டு வந்து வீட்டுக்கு முன்னாடி விற்கணும். சரிங்களா? அதே மாதிரி புற்று மண்ணிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம், இத்தனோடு மண் எடுத்து நம்ம பாக்கெட்ல வச்சுக்கலாம். சரிங்களா? அது வச்சுக்கலாம். அதே மாதிரி சங்கு, சோழி இதெல்லாமே நம்ம வீட்டுல வைக்கிறது இன்னி ஒரு சிறப்பான பலனை நம்மளுக்கு கொடுக்கும் நம்மளுக்கு. சரிங்களா? அதே மாதிரி சர்ப தெய்வங்கள் வழிபாடு. இப்ப விநாயகருக்கு இடது பக்கம் வலது பக்கமெல்லாம் இருப்பாங்க இல்லைங்களா? சர்ப தெய்வங்கள் வழிபாடு பண்றது சிறப்பு. சரிங்களா? சர்ப தெய்வ, அதாவது புற்று மாரியம்மன் வழி, அப்படி அவங்களையும் கும்பிடலாம். ஓகேங்களா? புற்று மாரியம்மன் இல்ல சர்ப தெய்வங்கள் வழிபாடு பண்றது சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும்.
என்னாச்சு, கால் வருதா?
கால் வருது. அதாவது சிம்ம ராசிக்காரங்க என்ன பண்ணும்னா, சிங்கம் போட்ட கீச்செயின் இல்ல சிங்கம் போட்ட ஏதாவது பிக்சர் இதெல்லாம் வந்து நீங்க வீட்டுல வச்சுக்கிறீங்க அப்படின்னா இது நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு கொடுக்கும். தேசிய கொடியை உங்க வீட்டுல வைக்கலாம், இல்ல மொட்டை மாடியில பறக்க விடலாம். உங்க வீட்டுல தேசிய கொடியை வைக்கிறது அதுவும் நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். ஆண்கள் வந்து தாடி வளர்க்குறது இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு. சரிங்களா? இது ஒரு முன்னேற்றத்தை நிச்சயமா கொடுக்குங்க. அடுத்தது ஆஹ் கன்னி. இவங்க வந்து பாத்துட்டீங்கன்னா உலக உருண்டைய குளோபு வச்சுக்கிறது ஒரு அதிர்ஷ்டத்தை இவங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி அதாவது தோப்புக்குள்ள தெய்வங்கள் இருக்கு தெரியுங்களா? அதாவது வாழைத்தோப்பு, தெ தென்னந்தோப்பு, இதுக்குள்ள இருக்கிற தெய்வங்களை போய் கன்னி ராசி லக்னக்காரங்க போய் வழிபடுறது இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஒரு செல்வ வளத்தையும் நிச்சயமா கொடுக்குங்க. சரிங்களா? அடுத்தது துலாம். துலாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா தராசு, அதாவது குட்டியா இந்த இந்த டூல்ஸ் கடையில எல்லாம் வச்சிருப்பாங்க, ஜுவல்லரி டூல்ஸ் கடையில எல்லாம் குட்டியா தராசு இருக்கும். அந்த தராசு வாங்கிட்டு வந்து உங்க வீட்டுல வைக்கிறீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட படுக்கை அறையில ரெண்டு பூங்கொத்து, செயற்கை பூங்கொத்தும் கூட நீங்க வாங்கி நீங்க வைக்கலாம். சரிங்களா? அது ஒரு நல்ல ஒரு அமைப்பை உங்களுக்கு அது கண்டிப்பா கொடுக்கும். அதே மாதிரி என்னன்னா விருச்சகத்துக்கும் அதே மாதிரி என்னன்னா அடுத்தது விருச்சகம். விருச்சகத்துக்கு அதே மாதிரி தேசிய கொடி வைக்கிறது சிறப்பு. துர்க்கை அம்மன் வழிபாடு பண்றது சிறப்பு. இந்த துர்க்கை அம்மனுக்கு இப்ப வந்து தாலி செட்டெல்லாம் சாமிக்கு போடுவோம் இல்லைங்களா, அதை வாங்கி நீங்க மாட்டி டெய்லி கும்பிடுறதும் உங்களுக்கு ஒரு சிறப்பு. இல்ல நீங்க துர்க்கை அம்மன் கோயிலுக்கும் கூட வாங்கி கொடுத்து போய் அன்றைய நாள், சரிங்களா, விருச்சகம் வந்து என்ன பண்ணலாம், ஆஹ் செவ்வாய்க்கிழமை நாள் போய் கும்பிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கண்டிப்பா கொடுக்கும். உங்களுக்கு தேசிய கொடி வீட்டுல வைக்கணும். அந்த எட்டு கை கொண்ட துர்க்கை அம்மன் வழிபாடு பண்றதும் பண்ணணும். அதுக்கு வந்து என்ன பண்ணணும், தாலி செட்டு வாங்கி மாட்டணும். சரிங்களா? மாட்டி வழிபடுறது ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்தது தனுசு. தனுசு வந்து எப்படின்னா ஆஹ் வில்லு அம்பு அந்த மாதிரி விளையாட்டு பொருளா இருக்கலாம், இல்லை உண்மையானதா இருக்கலாம். அதை நீங்க வாங்கி விளையாட்டு ஜாமானத்துலயும் கூட அந்த மாதிரி கிடைக்கும், குழந்தைங்க விளையாடுறது. அதுல வாங்கி உங்க வீட்டுல வைக்கிறது பல தடைகளை உங்களுக்கு கண்டிப்பாக நீக்கும். சரிங்களா? அதே மாதிரி இவங்க வந்து இவங்க வந்து நாவல் பழம், நாவல் பழத்தை பெருமாள் கோயில் உள்ள கருடாழ்வாருக்கு படைச்சு வழிபடுறது இவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை இவங்களுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? அடுத்தது மகரம். சனிக்கிழமை தோறும் சனிக்கிழமை நாள் தயிர் சாதம் காக்கைக்கு வைக்கணும் இவங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் சலவை தொழிலா, அதாவது அயன் பண்றாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து ஆஹ் இவங்க அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு அவங்க வந்து ஃப்ரெண்ட் ஆவாங்க. அவங்களோட இவங்க ஃப்ரெண்டா இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஓகேங்களா?
வன்னி மரம் இருக்கும் தெய்வம், வன்னி மரம் இருக்கும் கோயில்ல போய் வழிபாடு பண்றதும் இவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். சரிங்களா? மகர ராசிக்காரங்களுக்கு. அடுத்தது கும்பம். இவங்களும் சனிக்கிழமை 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 காக்காய்க்கு சாப்பாடு வைக்கணும். அதே மாதிரி தினந்தோறும் என்ன பண்ணணும், நாதஸ்வர இசையை கேட்கணும். நாதஸ்வர பாட்டை காலையிலே போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இவங்க கேட்கறது இவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டுல கும்ப கலசம் வச்சு வைக்கிறது நல்ல இவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? கும்ப கலசம் வைப்பாங்க இல்லையா, வச்சுட்டு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா தேங்காய் மாத்துவாங்க இல்லைங்களா? நீங்க கும்ப கலசம் வச்சு உங்க வீட்டுல வழிபாடு பண்ணுங்க, நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது மீனம். இவங்க வந்து மீன் சம்பந்தப்பட்ட டாலரு, கீ செயின் இந்த மாதிரிலாம் இவங்க பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இது இந்த மாதிரி நீங்க பயன்படுத்தலாம். அதே மாதிரி நூத்தி எட்டு திவ்ய தேசம் உள்ள படம் அதை வீட்டுல வைக்கிறதும் சிறப்பு. திருச்செந்தூர் போய் வழிபட்டுட்டு வர்றதும் இவங்களுக்கு ஒரு சிறப்பான பலனை நிச்சயமா இவங்களுக்கு கொடுக்கும். பன்னெண்டு ராசிக்கு சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வீட்டுல வைக்கிறது, பொருளை பயன்படுத்துறது, வழிபாடு, இதெல்லாம் நம்ம சொல்லிக்கிறோம். இதெல்லாமே நீங்க வந்து கடைப்பிடிங்க. இது கடைப்பிடிச்சு இதை நான் சொன்னது எல்லாமே நீங்க ஒரு எல்லாமே ஃபாலோ பண்றீங்கனாலே உங்களுக்குள்ள ஒரு நல்ல மாற்றங்கள், நல்ல அதிர்வலைகள் நிச்சயமா வரும். நீ ஒன்னே ஒண்ணு சொல்றேன், அதாவது பணம் வர